கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். அநேக பணிகளை செய்து வருகிற ஒரு மிகப்பெரிய போதகர் போதகர்கள் நடத்தும் கூடுகையிலே கலந்து கொண்டு தன்னுடைய பணிகளின் நிமித்தம் மிகவும் அங்கலாய்த்துக் கொண்டவராய், என்னுடைய வேலைகளிலே அவ்வளவு நெருக்கம் இருக்கிறது, ஒவ்வொரு வினாடியும் பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கிறது, அதை தீர்த்து தீர்த்து நான் சலித்து போனேன், கடவுள் மட்டும் எனக்கு இறகை கொடுத்தால் எங்காவது பறந்து போய் நான் இளைப்பாறுவேன் என்று சொன்னார். அப்பொழுது அதை கேட்டுக்கொண்டிருந்த மற்றொரு போதகர் சொன்னார், நான் பறந்து போக வேண்டும் என்று கடவுள் எனக்கு நியமனம் வைத்திருந்தார் என்றால் நிச்சயமாகவே எனக்கு இறகுகளை தருவார், அதை நான் விசுவாசிக்கலாம். ஏனென்றால் அவர்தான் கட்டளையிட்டிருக்கிறாரே பறந்து செல் என்று, எனவே நிச்சயமாய் பறப்பதற்கான இறகுகளை தருவார் என்று விசுவாசிக்கலாம் என்று சொன்னார். அப்படியானால் அநேக பணிகளின் நிமித்தம் ஆதங்கப்படுகிறீர்களே, இவை எல்லாவற்றையும் செய்வதற்கு கர்த்தர் அல்லவா பலத்தை தருகிறார், இது கர்த்தருடைய பணி அல்லவா? எனவே அவர் சொன்னால் அதற்கேற்ற ஆற்றலை தந்து விடுவார் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது எல்லாம் லகுவாக போய்விடும் என்று சொன்னார். ஆம், இன்றைக்கு அநேக பொறுப்புகளின் நிமித்தம் இந்த பாரத்தை கர்த்தரின் மீது வைத்தாரே என்று அங்கலாய்ப்பவர்கள் இருக்கிறார்கள். இந்த பொறுப்புகளை கொடுத்தால் அதை சுமக்கும் பலத்தையும் எனக்கு தந்திருக்கிறாரே என்று அவரை ஸ்தோத்தரிப்பவர்களும் இருக்கிறார்கள். அவர் சகலத்தையும் திட்டம் பண்ணியிருக்கிறார், எல்லாவற்றையும் அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்திருக்கிறார். எனவே அவருடைய கிருபை உள்ள நாமத்தை நாம் தொழுது கொள்ளுவோம். எப்பொழுது நமக்கு கடமைகளையும் கட்டளைகளையும் கொடுத்திருக்கிறாரோ அப்பொழுதெல்லாம் அவற்றை நிறைவேற்ற ஆற்றலையும் அவர் நமக்கு தருவார். அந்த விசுவாசத்தோடு நாம் நடந்து கொள்ளும் போது நாம் எல்லாவற்றின் மீதும் வெற்றி பெறுவோம். 2 கொரிந்தியர் 1:8-10. எங்களுக்கு நேரிட்ட உபத்திரவத்தை நீங்கள் அறியாதிருக்க எங்களுக்கு மனதில்லை. என்னவெனில் பிழைப்போம் என்ற நம்பிக்கை அற்றுப்போகத்தக்கதாக எங்கள் பலத்துக்கு மிஞ்சின அதிக பாரமான வருத்தம் எங்களுக்கு உண்டாயிற்று. நாங்கள் எங்கள் மேல் நம்பிக்கையாயிராமல் மரித்தோரை எழுப்புகிற தேவன் மேல் நம்பிக்கையாயிருக்கத்தக்கதாக அவர் எங்களை தப்புவித்தார், இன்னும் தப்புவிப்பார் என்று அவரை நம்பியிருக்கிறோம். ஆம், எங்கள் பலத்துக்கு மிஞ்சின வருத்தம் எங்களுக்கு நேரிட்டது. அவற்றிலெல்லாம் நாங்கள் வெற்றி பெறுவோம் என்று எங்களை நாங்களே நம்பாமல் தேவன் மீது நம்பிக்கை இருக்கத்தக்கதாக அவைகளெல்லாம் வந்து நேர்ந்தது. அப்படியே அவர் மீது நம்பிக்கையாயிருந்தோம், எங்களை தப்புவித்தார் என்று பவுலப்போஸ்தலன் சொல்லுகின்றார். அப்படியானால் உபத்திரவங்கள் நெருக்கங்கள் எல்லாம் நாம் வெற்றி பெறும்படியாகத்தான் கர்த்தர் அனுப்புகிறார். அதிலே கவிழ்த்து போடுவதற்கு அல்ல. வெற்றி பெறும்போது அவருக்கு நன்றி செலுத்தத்தக்கதாக பலத்தை தருகிறார். சங்கீதம் 71:20, அநேக இக்கட்டுகளையும் ஆபத்துக்களையும் காணும்படி செய்த என்னை நீர் திரும்பவும் உயிர்ப்பித்து திரும்பவும் என்னை பூமியின் பாதாளங்களிலிருந்து ஏற பண்ணுவீர்.
சங்கீதம் 34:19, நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார். நாம் வெற்றி பெறும்படியாகத்தான் சோதனைகளையும் துன்பங்களையும் நெருக்கங்களையும் வரவிடுகிறார். அவற்றின் மீது வெற்றி தரப்போகிறவர் அவர். எனவே அவருடைய பலத்தினாலே நாம் மேற்கொள்வோம் என்ற விசுவாசத்தை மட்டும் விடாமல் இருப்போம். அப்படிப்பட்ட விசுவாசத்தோடு ஒவ்வொரு நாளும் நாம் இந்த உலகை எதிர்கொள்ள கர்த்தர் தாமே நமக்கு நல்ல கிருபைகளை தந்தருள்வாராக. ஆமேன்.